வணக்கம் வணக்கம் வணக்கம். gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்க. ரொம்ப பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம் போதைப் பொருள், நடிகர்கள் கைது, எங்கே பார்த்தாலும் ஒரே பேசு பொருளாயிடுச்சு. நானும் 2 படங்கள் 3 படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். நடிகர் கிருஷ்ணா சார் கூட, நடிகர் ஸ்ரீகாந்த் சார் கூட. ரொம்ப அற்புதமான நடிகர்கள், அற்புதமான அன்பாளர்கள், பண்பாளர்கள். ரொம்ப அழட்டிக்க மாட்டாங்க. ரொம்ப மற்ற சில நடிகர்கள் மாதிரி பந்தா பண்ணிக்க மாட்டாங்க. சாதாரணமாக ஒரு நடிகர்களாக அவர்களை சந்திச்சிருக்கேன். அவங்க கூட போட்டோ எடுத்திருக்கேன், பேசியிருக்கேன், கதை சொல்லியிருக்கேன். இந்த வாழ்க்கை ரொம்ப இனிமையாக அந்த காலங்கள் போயிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து இந்த போதைக்கு அடிமையாயிட்டாங்க, போதைப் பொருள் யூஸ் பண்ணாங்க, போதை கடத்துனாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளால சகிச்சிக்க முடியல. நான் இதெல்லாம் பேசுறதுக்கு காரணம் எப்படின்னா, அவங்க கூட நான் பயணம் பண்ணியிருக்கேன். இன்னும் சொல்ல போனீங்கன்னா, ஸ்ரீகாந்த் சார் வந்து நான் அந்த படங்களில் ஒர்க் பண்ண காலகட்டத்தில் என்னோட நண்பர் ராஜ்கண்ணான்ட்டு ஒரு டைரக்டர், அந்த டைரக்டரை வந்து கதை சொல்றதுக்கு அவர்கிட்ட அழைச்சிட்டு போய் அவர்கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசி, அதன் பிறகு அவர் சம்பள விஷயங்கள்லாம் பேசி, அப்போ சம்பளம் அதிகமாக கேட்டதுனால அந்த படம் அப்படியே நின்று போச்சு. அதன் பிறகு சிங்கமுத்தானாட்ட போய் சிங்கமுத்தானா பையனை வச்சு அந்த படங்கள் வந்து எடுத்தாங்க. மற்ற எல்லாம் ஓகே தான். ஆனால் சில நேரங்களில் அந்த டைரக்டர் வந்து நம்மளை வந்து விலக்கிட்டாரு. இது காரணம் என்னன்னா, மிகமையான ஒரு பழக்க வழக்கம் என்கிட்ட உண்டு. எந்த ஒரு மனிதர்களாக இருந்தாலும் நேரில் போய் பேசுவார், எந்த ஒரு மனிதர்களாகட்டும் ஓப்பனாக பேசுவார். அந்த ஓப்பனாக பேசுறதுக்கு சில பேருக்கு பிடிக்காது. பிடிக்காதனால என்னை வந்து சில பேர் விளக்கிடுவாங்க. அதுக்காக நான் ஒன்றும் தாழ்ந்து போயில, உயர்ந்திருக்கேன், பல சாதிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு நடிகர் வந்து நான் பார்த்தது இல்லைங்க. ஸ்ரீகாந்த் சார் கூட நிறைய நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய படங்கள் வந்து அந்த பணியாற்றும் போது அவ்வளோ அன்பாக பேசுவார். குரலே வந்து ரொம்ப மென்மையான குரல், பேசுறதே ஒரு அழகாக பேசுவார். அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு பழக்கம் இருக்கு. இன்னைக்கு தமிழ் சினிமாவே வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா அவரோட போதைப்பொருள் பழக்கம் வந்து மக்களை வந்து பாதிச்சிருக்கு, தமிழ் சினிமாவை பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. போதைப்பொருள் எப்படி வருது அதை கண்டுபிடிக்க முடியல. அதாவது ஒண்ணு பிளைட்ல வரணும் அல்லது கப்பல்ல வரணும். இது எங்கேருந்து வருது, எப்படி வருது அப்படின்னு உளவுத்துறைக்கு தெரியுமா? தமிழ்நாடு அரசாங்க போதை ஒழிப்பு பிரிவுக்கு தெரியுமா? என்னங்கிறது தெரியல. தடை செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருள் அது தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி வருது, மற்ற மாநிலத்துக்கு எப்படி போகுது, மற்ற மாநிலத்திலிருந்து இங்க வருது, கார்ல கொண்டு வராங்க, அதுல கொண்டு வராங்க, இதுல கொண்டு வராங்க, நிறைய அதுல பின்புலன் இருக்கு அப்படின்னு சொன்னா கூட அப்படிப்பட்ட பொருள்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வர யாரு காரணம் அப்படின்னு கேட்டா அரசாங்க அதிகாரிகள் தான். அந்த நடிகர்கிட்டயோ அந்த அரசியல்வாதிகிட்டயோ அந்த பொருள், போதைப் பொருள் போய் இருக்கு, அதை கொடுக்குறாங்க, அதை வாங்கி கொள்றாங்க, அதுல அடிமையாகிறாங்க. அதே மாதிரிதான் கிருஷ்ணா சார். கிருஷ்ணா சார்லாம் செம்மையா கலாய்ப்பாருங்க, செம்மையா விளையாடுவாரு. என்னை வந்து பல முறை கலாய்ச்சிருக்கிறாரு. நான் அவர்கிட்ட கதை கூட சொல்லியிருக்கிறேன். இந்த ஒரு உயிர் நாடின்னு ஒரு சப்ஜெக்ட் ஃபுல் ஸ்கிரிப்ட் ஒர்க்கு முடிச்சிட்டேன். அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கை நீங்கள் கேளுங்க சார், உங்களுக்கு ஆப்டா இருக்கும் சார், டபுள் ஆக்ட் சார் அப்படிலாம் சொல்லி நான் அவர்கிட்ட பழகியிருக்கேன். நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த மனிதர்லாம் இந்த போதைப் பொருளை வந்து உட்கொண்டாரு, அதுக்கு அடிமை ஆயிட்டாரு, அதில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கங்கிறதெல்லாம் என்னால் நம்பவும் முடியல. ஏன்னா தெரியாதவங்களாம் என்னென்னோ உட்காந்துட்டு ஏதோ ஏதோ அந்த போட்டோவை காட்டி அந்த வீடியோவை காட்டி அவர் மேலே இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்றாங்க, அவங்கள வந்து மானபங்கப்படுத்துறாங்க, அவங்கள கஷ்டப்படுத்துறாங்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல. தயவு செய்து யூடியூபர்களே, உங்களுக்கு தான் சொல்றேன், உங்க குடும்பத்திலேயே உங்களுக்கு அண்ணன் இருக்காங்க, உங்களுக்கு தம்பி இருக்காங்க, நீங்க ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறீங்க, ஏதோ உயர் பதவியில இருக்கிறீங்க அப்படின்னு நினைச்சு பார்த்து பல காணொலிகளை போடுங்க. கண்டதை போடாதீங்க, தப்பு தப்பா போடாதீங்க. ஒருத்தர் மேல பழியை அப்படியே சுமத்தக்கூடாது. எத்தனை பார்ட்டிகள் நான் வந்து படம் ஒர்க் பண்ணும்போது 100ஆம் நாள் ஃபங்க்ஷனு, இல்லை படம் முடிஞ்ச அன்னைக்கு பூசணிக்காய் உடைக்கிற நாள், அல்லது அது வேறு வேறு விதமெல்லாம் கொண்டாடுவாங்க. பாடல் வெளியீட்டு நாள்லாம் பல பல இடங்கள்ல வந்து இந்த பார்ட்டி நடக்கும். அந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போவோம், சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுவோம். லாஸ்ட் டைம்ல தான் அங்கே வருவோம். நிறைய ஃபங்க்ஷன், நிறைய படங்கள். அதெல்லாம் சில ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உயர்வாக பாட்டில்கள்லாம் இருக்கும். எல்லாம் 40 வருஷம் 50 வருஷம் பாரம்பரியமாக வச்சிருக்கோன்ட்டு அவங்க அப்படி பாட்டெல்லாம் கொண்டாந்து விற்பாங்க, எல்லாம் ஊற்றி கொடுப்பாங்க. இது நாங்களே சப்ளை பண்ணியிருக்கோம். அன்னைக்கெல்லாம் இவ்வளோ கட்டுப்பாடு, இவ்வளோ ஊடகங்கள்லாம் கிடையாது, இந்த விஷயமெல்லாம் வெளியில தெரியாது. நாங்களாம் பார்த்து இதுதான் சினிமாவில் இப்படிதான், அரசியலில் இப்படிதான், உலக நாடுகளே எல்லாம் சுரண்டுகிட்டு இருக்குங்கிற விஷயத்த நாங்கள் கண்டு காணாம போயிட்டோம். ஏற்கனவே ஒரு ஜாதிக் பாச்சான ஒருத்தர் வந்து போதைப்பொருள் கடத்தலில் வந்து சிக்கினாரு, அவர் கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்காரு, அவர் அரசியல்வாதி கூட தொடர்பு உண்டு, நம்ம இயக்குனர் அமீரை கூட பாடாப்படுத்தி அந்த படத்துல தான் நீ படம் டைரக்ஷன் பண்ணியான்ட்டு கேள்வியெல்லாம் கேட்டு ரொம்ப அக்கிரமம் பண்ணாங்க. அதன் பிறகு கொஞ்ச நாள் இல்லாம இருந்தது. இப்போ வந்து ஸ்ரீகாந்த் சாரும் நம்ம கிருஷ்ணா சாரும் மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் பின்னாடி இருக்கிறாங்கிறாங்க. இருக்கட்டுமேங்க, அவங்க வந்து கோர்ட்ல கேஸ் போடுறாங்க, கோர்ட்ல இருந்து அது இல்லை அப்படிங்கிறத வந்து அவங்கள வைக்கிற வச்சு வாதாடி அவங்க வெளியில வர போறாங்க. அவருக்கு வந்து சிறையெல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்றேன், குடிச்சவனுக்கு தண்டனை, குடிக்கிறதுக்கு தூண்டுறவனுக்கு என்ன, அதை கொண்டு வந்தவனுக்கு என்ன அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. இப்போ ஒன்றும் இல்லை, தெரியாத பேரெல்லாம் எனக்கு போதைப் பொருள்லாம் மனசுக்குள்ள வராது. ஆனா இப்ப குடிக்காரனுங்க 24 மணி நேரமும் ஒயின் ஷாப்ல உட்காந்துக்கிட்டு குடிக்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன தண்டனை? அந்த ஒயின் ஷாப்பு விற்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன தண்டனை? இவர் மட்டும் போதைப் பொருள் வச்சிருந்தாரு, போதைப் பொருள் வச்சிருந்தாரு அப்படின்ட்டு இந்த மனிதர்களை, இந்த நண்பர்களை வந்து கைது பண்ணி கொண்டு உள்ள வைக்கிறீங்க. ஒயின் ஷாப்பு 12 மணில இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் தான் விற்கணுங்கிற ஒரு கட்டுப்பாடு தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு. ஆனா நைட்டு 10 மணில இருந்து காலையில 12 மணி வரைக்கும் விற்கிறாங்களே, அந்த ஒயின் ஷாப்பு யாருக்கிட்ட இருக்கு? அந்த ஒயின் யாருக்கிட்ட இருக்கு? அந்த சாராயம் யாருக்கிட்ட இருக்கு? அந்த டாஸ்மாக் கடையில இருக்கா? அங்கிருந்து எடுத்து விற்கிறாங்களா? இப்ப அதுக்கு ஒரு ஆள் இருக்காங்களே, அதுவும் ஒருத்தர் விற்கிறாங்களே, அவங்க ஒருத்தர் வாங்குறாங்க. நீ விற்கிறதுனால தானே நான் வாங்குறேன். என்னதான் பிளாஸ்டிக் ஒழிக்கணும், பிளாஸ்டிக் ஒழிக்கணும்னு சொல்றீங்க. அந்த ஒழிக்கிற இடத்தை கண்டுபிடிச்சு அதை அழிக்கிறது உங்களால முடியல. அப்போ ஒயின் ஷாப்ல திருட்டுத்தனமா வந்து நைட்டு ஃபுல்லா சரக்கு ஓடுது, காலையில ஃபுல்லா சரக்கு ஓடுது, அங்க சைடிஸோட விற்கிறாங்க. அதை கேட்க ஆள் கிடையாது, அதை கேட்க அரசியல்வாதி கிடையாது, அதை கேட்கறதுக்கு இந்த யூடியூபர் எல்லாம் கிடையாது. என்ன அநியாயம் பண்றீங்க, என்ன அக்கிரமம் பண்றீங்க? ஒரு நடிகர்னா அவர் ஏதோ ஒரு சிக்கிட்டாருன்னா சிம்பு அப்படிதான் போட்டு அப்படியே சிம்பு ஆச்சா போச்சான்னு எல்லாரும் போட்டு கொடுமைப்படுத்தினாங்க. அந்த பீப்புள் ஏதோ போயிட்டார் பேசிட்டாருன்னு. இந்த மாதிரி ஒரு நடிகரோட வாழ்க்கையும் அவங்களும் மனிதர் தான், அவங்களும் ஒரு ஜீவன் தான், அவங்களும் தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்க தான். இதெல்லாம் நினைச்சு பாருங்க யூடியூபர்களே. கண்டது கண்ட மாதிரி நம்ம பயில்வான் அண்ணா மாதிரி சொல்ற மாதிரி, நம்ம பாண்டியா தமிழ தமிழ் பாண்டியா சொல்ற மாதிரி சில பேர் வந்து அப்படியே அவங்க கூட இருந்து விளக்கு பிடிச்ச மாதிரி அவங்க கூட இருந்து ஊத்தி கொடுத்த மாதிரியே பேசுறீங்களே, எல்லாம் தவறு. நீங்க உங்க சங்கதியை நினைச்சு பாருங்க. ஒரு குடிக்காரன் ஒரு விபத்துல மாட்டிக்கிட்டான், ஒரு குடிகாரன் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டான்னா அவன் வெளியில வர்றதுக்கு என்ன உங்களால உதவி பண்ண முடியுமோ அந்த உதவி பண்ணுங்க. அதை விட்டுட்டு அவர் வச்சிருந்தாரு, 40 நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டாரு, இந்த உண்மை வெளியில வந்துச்சு, அந்த உண்மை சாதாரண ஒரு 3000 கிடைக்குமா ஒரு யூடியூப் போட்டார், அதுக்கு போய் ஒருத்தர் மேல புழுதியே சுமத்தாதீங்க. அவங்க நல்ல மனிதர்கள். நான் பழகின வரைக்கும் நான் திரைப்படத்துறை எத்தனையோ நடிகர்கள் பார்த்திருக்கேன், எத்தனையோ கம்பெனியை பார்த்திருக்கேன். இருந்தாலும் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களும் நடிகர் கிருஷ்ணா அவர்களுக்கும் ரொம்ப அற்புதமான மனிதர்கள். அவங்களுக்காக நான் இந்த காணொலியை போடுறேன். தயவு செய்து யூடியூபர்களே, ஒரு தவறு நடக்கும், அந்த தவறிலிருந்து திருத்தி மாறி வர்றதுதான் மனித இயல்பு. அந்த இயல்பான வாழ்க்கையை அவங்களுக்கு கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.
புதிய உலகம் நாம் படைப்போம். இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
மத ஒற்றுமையை நிலைநாட்ட சந்திர மண்டலத்தில் கால் பதிச்சு
சூரியனை சுற்றி வருவோம், வண்ண கனவுகள் கண்டு களிப்போம்.
அறியாமை.